ஒரு நிமிஷம் முடிவு விட்டு வரலாம்.
பாரதி, பாரதி காந்தி நகர் பாரதி இரண்டாம் இடம். அபினேஷ் என்ற பாரதி.
அடுக்குவா மாத்தூர் சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, நிறைய பேர் பண்ணிட மாட்டீங்க, தயவு செய்து பாதுகாப்பா பிடிங்க. வணக்கம் வணக்கம் தலைவர். கருப்பு காலி ஸ்டேஜில் வந்து தேவையில்லாதெல்லாம் இறக்கி விட்டுருங்க, இறங்க தெரியும். மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பாக ஒரு அண்டா.
வாராகி அம்மன் காலப்பா. சூப்பர் சூப்பர், அருமையான விளையாட்டு, அருமையான ஜம்ப். மாடு
வன்னியன் விடுதி பன்னீர்செல்வம் ஸ்டார் புல்ஸ்க்கு வந்த மாடு. அதிரான் துறை, அதிரான் துறை மாடுப்பான். வீர ஐயப்பனுக்கு வந்த மாடு. கொத்தமங்கலம் கறிக்கடை KP Thangavel மாடுப்பான். மாடு சூப்பர் மாடுப்பான். முதுகுளம் PKS Pounraj மாடு. சாக்லேட் கட்டப்பா டூப்பா. சாக்லேட் நல்லா கொண்டு வந்திருக்காருல மாலையை கட்டி போட்டு. சிறப்பாக சுழற் கோப்பை வழங்கப்படுகிறது. ராசியமங்கலம் விவசாயி பாலா மகாகாளி மாடு MMS lorry உரிமையாளர் மெய்யப்பனுக்கு வந்த மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார் பாரு. திருச்சி புகழ்பெற்ற கொங்கு நாச்சியம்மன் சாயம் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்
விளையாட்டு வீரர்களுக்கு தண்ணி கொடுங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு சொல்லாதீங்க. மாட்டுக்கார வெளியே வேணா பரிசு சொல்லாதீங்க.
மாட்டை திருப்பி விடுப்பா.
அசோக் மாடுப்பான். மாட்டுக்கா 2 வெள்ளி காசு, மாட்டுக்கா 2 வெள்ளி காசு. பிடிச்சி பாரு விழா அப்படி சிறப்பாக ஒரு அண்டா தொட்டு பாரு. ஒத்தால் மட்டும் கொத்தா பிடிக்க மொத்த அப்படி மாடு சூப்பரிக்க மாடுப்பான். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறப்பா ஒரு அண்டா. அண்ணா அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கண்ணே. வழக்கறிஞர் ராமச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா. வழக்கறிஞர் ராமச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு.
வர்ற மாடு காலகம் ஸ்ரீ அருள்மிகு ஐயனார் கோவில் காளை. மாட்டை பிடிச்ச அண்டா மாடு அருமையா போகுதுப்பா.
வெங்கம்மாள் வண்டியின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. அந்த ஐயாவுக்கு கொடுங்கண்ணே, பாவம் அவர் கொடுக்கலண்ணே. அண்ணே அவர் கொடுக்கல, கொடுங்க. பார்த்து பார்த்து ஐயா பார்த்து. ஐயோ ஐயோ.
போடுறா, போட்டா நல்லா நறுக்குன்னு.
வீரர் வெற்றி பெற்றார். 18ஆம் படி கருப்பணசாமி கோயில் மாடுப்பான். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். அந்த மாடு கச்சிராம்பட்டி சங்கர் மாடுப்பா. அன்பான அந்த மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காலை, மொட்டை புடி புடின்னு பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். தோசி சாமிக்கு மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. புதுக்கோட்டை விடுதி விஏஓ வீரமுத்து வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. நாராயணபுரம் பால்ராஜ் வாத்தியார் மட்டப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, அருமையான மாடு. சரவணன் ரெங்கம்மாள் வண்டியனுடைய ராசிமங்கல பாலாவியாரி முடியே MMS lorry உரிமையாளருக்கு வந்த மாடுப்பா. கண்ணுக்குட்டியெல்லாம் கணக்குல சேர்க்க மாட்டேன் தம்பி, பெரிய மாடு பிடிக்கணும். கண்ணுக்குட்டியெல்லாம் பிடிச்சி பைக் வாங்க முடியாது. இந்த மாடு யார் மாடுங்க? அண்ணா யார் மாடுன்னு கொஞ்சம் எழுதி கொடுத்துருக்கனே. சூப்பர் மாடு பிடிச்சி பாரு. ஒரு கண்டு கண்டு விட்டுருங்க, விட்டுருங்க பிரதர், கண்டுக்குட்டி விட்டுருங்க. சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. டிடிவி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர். புதுக்கோட்டை கல்லாலங்குடி நான் அன்பு மாடு. சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வெளியில போயிட்டு சிறந்த வீரர் மட்டும் உள்ள அறிவிப்பாங்க, அவங்க மட்டும் உள்ள வாங்க. சார் ஒரு நிமிஷம் அப்படியே லாக் பண்ணுங்க சார். சார் ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே லாக் பண்ணுங்க சார். சார் சார் லாக் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் சொல்லி ஒரு மாடு இப்பதான் வெளியில வந்திருக்கு. அதே நம்மால் ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் பிரதர். மாடு வெட்டி ஐயோ அப்பா கர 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 கரன்னு சுத்துது. ஒரு ஆளும் தான் தூக்கி போட்டுருக்கு.
டேய்
உதயம் செல்வம் மண்ணின் வழங்கும் ஒரு அண்டா.
ஒழுங்கா உட்காரு, இடிக்குது எனக்கு. ஃபுல்லா உட்காரு கீழே.
நல்ல தடவுறாங்களே, ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டீங்களே. இந்த ஊ வன்னியன் விடுதி ராஜபிரியனுக்கு வந்த மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு டிஎம் சின்ன சித்திரை செல்வன் சிறப்பு ஒரு அண்டா. தம்பி நீ வெளில போ தம்பி கொஞ்சம். நிறைய பேர் வராதீங்கன்னா கோச்சுக்கிறீங்க என்கிட்ட. விழா கமிட்டியில காவல்துறை சொல்ல சொல்றாங்க. உள்ள ஒரு 100 பேர் வர்றீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சார் அப்படி லாட்சி படை மாறாப்பா. அன்பான அந்த மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. ஆம்ஸ் குரூப் பேங்கர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு சூப்பர் மாடு. ஆடியோஸ் காளி மாடு. வன்னியன் விடுதி பொன்னையா கொந்த மாடு. ஐயா ஐயா இந்த கண்ணுக்குட்டி போட்டு இந்த அமுக்க அமுக்கிறாங்களே போச்சே. தாயிட்ட குடிச்ச பாலெல்லாம் அந்த போல விட்டுருக்கடா விட்டுருக்கடா. ஐயா அப்பா மாடு வெற்றி பெற்று. உசிலங்குளம் மாட்டு வியாபாரி ராஜேந்திரன் மாடு மாலி. அருமையான காலை, அருமையான வீரர். ஐயோ அப்பா என்னப்பா இந்த பூடி பிடிக்கிறியப்பா. இந்த வீரரை பாராட்டி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாடு மாடுப்பா. கல்லுப்பாளையம் கருப்பைய மாடு. கல்லுப்பாளையம் கருப்பைய மாடுப்பா. புடிச்சு பாரு. கொம்பன் சூராப்பா. டாக்டர் MS ராஜா வன்னியன் விடுதி MS ராஜா வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. பரணிக்காட்டு தம்பி, விட்டுரு தம்பி. ஒரு ஆள் மட்டும், மற்ற ஆள் பிடிக்காதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பரணி கார்த்திகேயன் சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் மலர்விழி துறை மலர்விழி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
புதுக்கோட்டை மாவட்டம் உசிலங்குடி தஸ்தீர் பிரதேஷ் மாடுப்பா.
வன்னியனுடுதி கிராமத்தர்கள் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் புடி, விட்டுறாம புடி. அருமை.
மாடுப்பா, புடிச்சு பார். தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். வீரரே காளையா, அழகுடா, அற்புதமான வீரர். வீரர் வெற்றி எல்லாம் கை பாட்டி பின்னாடி பின்னாடி செய்க மாடு மாடு அது ஒதுங்கி போங்கய்யா. அங்க பாரியா, இதையா நாங்க சொல்றோம். ஜல்லிக்கட்டு எங்கள் ஊரில், எங்கள் ரத்தத்தில், எங்கள் குருதியில் வளர்ந்த ஒன்று என்பதை. சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு சிறந்த மாட்டிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு ஒரு பைக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு ஒரு பைக்கும் வழங்கி. சூப்பர் தம்பி, அது ரொம்ப டான்ஸ் பண்ணணும் பாவம். நல்ல வீரர். ஆலங்குடி ஆண்டிக்குளம் காய்கறி கடை மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு.
கியூட் கேஸ் முருகன் வழங்கும் ஒரு அண்டா. மாவட்ட கவுன்சிலர் குல சண்முகன் சார்பா ரொக்க பரிசு. மாட்டோட ஓனர் வந்து ரொக்க பரிசு வாங்கிட்டு போங்க. மாறி மாடுப்பா, பாப்பா விடுதி சமயபுரத்து மாறி மாடு. ஐயா ஐயா, உன் கைட்டுக்கு அதை பிடிக்க முடியாது தம்பி. கவட்ட ஒரு 5 மாடு நிக்குதுப்பா, பார்த்து கவனமா இருங்க. மலையப்பா நகர் காத்தாயம்மன் கோயில் முருகேசன் கூடுவாஞ்சேரி சென்னை கவுன்சிலர் உலகம் ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. பிரேமா ஆர்னிக்கனுக்கு வந்த மாடு. வன்னியன் விடுதி சந்திரன் வளர்மதி காங்கிரீட் மேஸ்திரி தேனிக்காடு மாடுப்பான். கேடிஎன் கருப்பு மாடு.